Amir பாவனியுடைய மேரேஜ் செல்லவே செல்லாதுன்னு கொளுத்தி போடுறாரு ஒரு பிரபலம். அந்த பிரபலம் யாருன்னு தெரிஞ்சுக்க தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. அப்படி கெஸ் பண்ண முடியலன்னா வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது அமீர் பாவனி நட்சத்திர ஜோடிகளா வலம் வந்துட்டு இருக்காங்க சின்ன திரையில. சொல்ல போனா ஆரம்பத்துல அமீரை பொறுத்த வரைக்கும் ஒரு டான்ஸ் மாஸ்டரா இருந்துட்டு இருக்காரு. ஹிந்துல இருந்துட்டு முஸ்லீமா கன்வெர்ட் ஆன ஒரு பையன், ரொம்பவுமே பேஷனேட்டான ஒரு டான்சர். அதையும் தாண்டி பாவனி ரெட்டியை எடுத்துக்கிட்டீங்கன்னா தெலுங்கு பூர்வீகமா கொண்ட ஒரு கிறிஸ்டியன். அவங்கள பொறுத்த வரைக்கும் 2012ல இருந்தே மாடலிங் ட்ரை பண்ணிட்டே தான் இருக்காங்க. லாகின் அப்படின்ற படம்ல நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குட்டி குட்டியான தெலுங்கு பட வாய்ப்புகள் வரிசையா வருது. ஆனா அந்த அளவுக்கு அம்சமா அவங்களுடைய கரியர் இல்லவே இல்லைன்றனால சீரியல் பக்கம் எட்டி பாக்குறாங்க. தெலுங்குல பல சீரியல்கள் நடிக்கிறாங்க. ஏதோ தெரியல, தெலுங்குல இருந்து தமிழ் காத்து வீசுது. உடனே பாவனி ரெட்டி தமிழ்ல ரெட்டைவால் குருவி நடிக்கிறாங்க. அப்படியே போக பாசமலர் சீரியலா இருக்கட்டும், அடுத்து சின்ன தம்பின்னு ஒரு சீரியல் நடிக்கும்போதுதான் அவங்களுடைய முதல் கணவர் அவரை சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கியூட்டான காதல் அழகா துளிர்க்குது. அந்த காதல் வீட்டுல தெரிய டேட்டிங்லாம் பண்ணது போதும், மேரேஜ் முதல்ல பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணம் செஞ்சு ஆசை ஆசையா புது வீடு கட்ட கல்யாணமாகி குறிப்பிட்ட மாதங்கள்லயே அவங்களுடைய கணவர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. எதுக்கு தற்கொலை பண்ணாங்கன்னே தெரியாம பாவனி வேதனைக்கு ஆட்படுறாங்க. அதையும் தாண்டி ரொம்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அவங்க பிக் பாஸ் வீட்டுக்கும் வர. நான் ஆசை ஆசையா மேரேஜ் பண்ண நினைச்ச பையன் அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எப்படியெல்லாம் வாழணும்னு நினைச்சேன் தெரியுமா, பட் இப்ப அவரு என் கூட இல்ல, மனசே வேதனையா இருக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அந்த சமயத்துல சீசன் 5ல வைல்ட் கார்டு என்ட்ரியில வராரு அமீர். ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்குமே உன்னை உஷார் பண்றது மட்டும்தான் என் வேலை அப்படின்ற மாதிரி பாவனிய நிறைய விதத்துல இம்ப்ரெஸ் பண்றாங்க. இங்க பாரு, ஸ்டார்டிங்ல உனக்கு பிடிக்கும், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன உனக்கு பிடிக்காம போயிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமா பாவனி சொல்ல, ஏஜ் டிஃபரன்ஸும் இருக்குன்னு கேட்டு பார்த்தாலும் அமீர் விடுற பாடு இல்ல. வெளியில வந்ததுக்கு அப்புறமா நான் அவங்கள பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரியாலிட்டி டான்ஸ் ஷோல ரெண்டு பேரும் பெர்ஃபார்ம் பண்றாங்க. அப்ப பிரியங்கா மூலமா ஒரு நெருக்கம் ஏற்படுது. அது காதலா மாறுது. 3 வருஷம் டேட் பண்றாங்க, லிவின்லயும் இருக்காங்க. அப்படியே போக போக மேரேஜ் பண்ணிக்க போறதா ஒரு சர்ச்சை வருது. அதுக்கு தகுந்த மாதிரி அமீரும் பாவனியும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. நாத்தனார் முடிச்ச போட்டதே ஆங்கர் பிரியங்கா தான். அது மட்டும் இல்லாம மேரேஜ் முடிஞ்சிருச்சு, எல்லா சைடுமே அவங்களுக்கான பாராட்டு, நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்கன்னு நெகிழ்ச்சியான பதிவுகள் வந்துட்டு இருக்க அதே சமயத்துல உங்களுக்கு தெரிஞ்ச பிரபலமான பைல்வான் ரங்கநாதன் இருக்கார் இல்லையா, அவர் மட்டும் எல்லா செய்திகளையும் சர்ச்சையா சொல்ற மாதிரி இவங்களை பத்தி என்ன சொல்றாருன்னா, அமீர் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துவா இருந்து முஸ்லீமா கன்வெர்ட் ஆன பையன், பாவனி முஸ்லீமா இல்ல கிறிஸ்டியனா இருந்த பொண்ணு. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் குடும்பத்திலையும் மேரேஜுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்துட்டே இருந்துச்சு. ஆனா மேரேஜ் நடந்தது இந்து முறைப்படி. இது எப்படி ஏத்துக்கிறது, உண்மையிலே இந்த கல்யாணம் செல்லுமா என்னன்னு தெரியலன்ற மாதிரி அவர் பதிவிச்சிருப்பாரு ஒரு யூடியூப் சேனல் இன்டர்வியூல. இதை கேட்ட மத்தவங்க எல்லாம் இவருக்கு வேற வேலையே இல்ல, மனசு பொருந்துனா போதும், இந்த மாதிரியான ஈவெண்ட்டு அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய செர்மனிஸ் எல்லாம் நாமளா உருவாக்கிக்கிட்டதுன்னு சொல்லிட்டு பைல்வான் ரங்கநாதன் அவர்களை நிறையவே சாடி இருக்காங்க. பைல்வான் அவர்களுடைய கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.